G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மேஷராசிக்கு இந்த ஆவணி மாதம் சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா சனி வக்ரத்தில் இருக்கு. உங்களுடைய தொழிலதிபதியும் உங்களுடைய லாபாதிபதியும் சனி அவர் வந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால, குருவோட பார்வை வாங்கியிருக்கிறதுனால தொழிலில் வந்து இடைஞ்சல்கள் இருக்காது. உங்களுடைய உத்தியோகம் பார்க்குற இடத்துலையும் வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு பெயர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எல்லாரோடையும் வந்து ரொம்ப ஜோவியலாக ஈஸியாக அட்டாச் ஆகி நீங்கள் வந்து வேலையை செய்யக்கூடிய சூழல் வந்து உருவாகும். அதே சமயம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து முன்னேற்றமான போக்கு தென்படும். பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். பிரச்சனைகள் குறைவாக இருந்தாலே வந்து உங்களுக்கு அந்த அன்றைய நாள் வந்து சிறப்பானது அமையும் இல்லையா? அப்படித்தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அமைய போகுதுன்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தொழில் வந்து ஜரூரா போகும். லாபங்கள் வந்து எதிர்பாராத சில லாபங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அது எப்போத்திலிருந்து இருக்கு அப்படின்னா செப்டம்பர் பதினொன்னுல இருந்து அது எதிர்பாராத வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது வந்து வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கி தொகைகள் இருந்ததுன்னா உங்களுடைய அலுவலகத்தில் அதெல்லாம் வந்து திடீர்னு வந்து செப்டம்பர் பதினொன்றுக்கு மேலே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளார நல்ல புரிதல் இருக்கும், ஒற்றுமையும் இருக்கும். ஆனால் புத்திரர்களுடைய விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அவங்களுடைய தேக ஆரோக்கியம், அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய மனநிலை, இதுல நிச்சயமா நீங்க கவனம் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா சனி சூரியனுடைய பார்வை இருக்கிறதுனால அந்த விஷயத்துல கவனம் வேண்டும். தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் வரும்போது பல் சம்பந்தப்பட்ட விஷயம், உடல் சோர்வு சம்பந்தப்பட்ட விஷயம், கண் சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா காட்டுறது நல்லது. சிறிதா அந்த இடங்கள்ல பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க வந்து முறையான ஒரு மருத்துவத்தை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இது வந்து வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். திருமண பருவத்தில் உள்ள மேஷ ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் பதினாலுல இருந்து திருமண யோகம் காத்திருக்குன்னு தான் சொல்லணும். அதனால வந்து குடும்பத்துல வரன் பார்க்குறவங்க செப்டம்பர் பதினாலுக்கு மேல பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா கொஞ்சம் ஆக்கப்பூர்வமான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சி துவங்கிறதுக்கான அறிகுறிகளும் தோணும். அப்பா வழி சொந்தங்களால ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே சமயம் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில வில்லங்கங்கள் தோன்றலாம். அதனால நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மூத்த சகோதரத்தால சில உபத்திரவங்கள் இருந்தாலும் சில அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படும். குறிப்பா அரசாங்க வேலையில ஈடுபடுறவங்களுக்கு நிச்சயமா சிறிது எச்சரிக்கை தேவைப்படுற மாசம் தான் அது. ஆனாலும் பயப்படுற மாதிரி ஒண்ணு.
முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் தஞ்சாவூர் அருகில் இருக்கும் திருப்பந்துருத்தி புஷ்பவனேஸ்வரர். அதே சமயம் ராகு கேது பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதும் உங்களுக்கு நன்மைகளை அளிக்கும். குறிப்பா அமாவாசையில பிதுர் வழிபாடு செய்யறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும்.